வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சுடு தேங்காய். இந்த தேங்காயை வச்சு நம்ம உள்ளே ஓட்டையை போட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அதுக்குள்ள வெல்லம், பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு சுடு தேங்காய் செய்ய போகிறோம். அந்த தேங்காய்க்குள்ளே ஓட்டையை போட்டு உள்ளே நுழைக்கிற மாதிரி நம்ம சுக்கு சுக்கா ஆக்கிக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா போகும். மக்களே, இப்போ வெல்லம் நச்சு வெள்ளை பொட்டுக்கடலையை போட்டு நச்சு வச்சாச்சு. அடுத்து நம்ம வந்து இந்த தேங்காயில் இந்த இடத்துல இந்த இடத்துல அந்த இது அந்த இது மாதிரி இருக்கா, அதில் வந்து நம்ம ஓட்டையை போட்டு உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் குடிச்சுப்புட்டு நம்ம வந்து இந்த கு குச்சியை வச்சு உள்ளே இருக்க போகிறோம். அப்போ தான் வெளியில் வர உள்ள ஓட்டை கொஞ்சம் பெருசாக போட்டுக்குவோம். அப்போ தான் உள்ளே எல்லாத்தையும் போட முடியும். அதுக்காக ரொம்ப போட்டுறக்கூடாது. குச்சி கட்டை லூஸாக போச்சுன்னா நமக்கு எல்லாம் லீக் ஆகி வெளியில் வந்துடும் வேகும்போது. ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து ஓட்டையை பெருசாக போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து வெல்லத்தை உள்ளே போட போகிறோம். ஆனால் வெல்லம் உள்ளே போகுமாங்கிறது தெரியல, பெருசு பெருசாக இருக்குது ரொம்ப. நம்ம இன்னும் கொஞ்சம் நச்சுக்கலாம். நச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்குவோம் மக்களே. உள்ளே வந்து இப்போ பொட்டுக்கடலை வெல்லம் இதெல்லாம் போட்டாச்சு. மாடு இந்த குச்சியை வச்சு இருக்க போகிறோம். இப்படி தான் இருக்க போகிறோம். நல்லா டைட்டாக இறுக்கிக்குவோம். அப்போ தான் உள்ளே உள்ளது வெளியில் வராது. நல்லா டைட்டாக இறுக்கிக்கிட்டு இது இந்த குச்சி கட்டையை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா கசப்பான வேறு எதுவும் கசப்பாக இருக்கிற கட்டையை வச்சு அதில் இறக்கிறாங்க, கசக்கும் உள்ளே பயங்கரமாக. இது வந்து கசக்காது இந்த கட்டை, அதனால நான் இறக்கியிருக்கேன். இப்போ மூட்டிட்டோம். இப்போ நம்ம அதில் நம்ம விட்டு நம்ம விட்டு குண்டை கொண்டே வச்சுருவோம். இப்படி வச்சுருவோம். தேங்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நீ நெருப்பு எரிக்கணும். அதில் நெருப்பு மட்டும் ஒழுங்காக எரிச்சிட்டோம்னா வெந்துடும். ஓகே மக்களே, நான் வெந்ததுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் வீடியோ. தேங்காய் ரெடி ஆயிடுச்சு. வெந்து வெடிச்சிருச்சு. ஓடலாம் டமார் டமார்னு வெடிச்சிருச்சு. இப்போ எடுக்கிறேன் பாருங்கள் மக்களே. இங்கே பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. வெந்து வெடிச்சு ஓடெல்லாம் வெடிச்சு கருகிருச்சு. நம்ம இப்போ வந்து உடச்சி சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ சாப்பிட முடியாது, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம். இப்போ தொட்டால் சுட்டே விடும் கண்டிப்பாக. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உடச்சி நம்ம சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து ஓடெல்லாம் உடச்சி எடுக்க போகிறோம். ஆனால் இன்னும் வந்து சூடு ஆறலை, அதனால் நம்ம ஓடை மட்டும் உடச்சிப்போம் மக்களே. ஆனால் உள்ளே வந்து ரொம்ப இன்னும் சூடு உள்ளே போகலை போல். ஆனால் சுடுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்தளவுக்கு இலகலை இது பரவாயில்ல. ஆனால் வந்து வெளியில் ஓடெல்லாம் கருகிருச்சு, அதனால் நான் எடுத்துட்டேன்.
ஓடு கருங்கினோன்னா உள்ளே எல்லாம் கருகி ஒன்றத்துக்கு போயிற மாதிரி எடுத்துட்டேன். ஆனால் அந்த உள்ள இதில் பாருங்களே எப்படி இருக்குன்னு. உள்ளே இப்போ தான் வெல்லம் வந்து இலக ஆரம்பிச்சிருக்கு நம்மளோட. ஐயோ ஊற்றுது மக்களே, உள்ளேருந்து ஜாம் மாதிரி ஊற்றுது மக்களே. வெல்லம் சூட்டில் இலகி அப்படியே உள்ளேருந்து ஊற்றுது மக்களே. இங்கே வாங்க மக்களே, வாங்க. அந்த தெரிஞ்சா அந்த ஊற்றுவாங்க நெய் மாதிரி, தேன் நெய் மாதிரி. ஓகே மக்களே, அவ்வளோ இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்துகிட்டே இருக்குது. என்ன வீடியோ பண்ணலாங்கிறேன் கமெண்டில் சொல்லிட்டு போங்க உங்களுக்கு தோணுனதை. Okay, bye.